நம சிவாய.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்ற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவை முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான லேகியம், தாதுபுஷ்டி லேகியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருமருந்து. ஆண்மை குறைவுக்கு இது ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். அதை எப்படி செய்யறது அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். எத்தனை மூலிகை பொருட்களை கொண்டும் எந்தெந்த முறைகளை பின்பற்றியும் இந்த லேகியம் தயார் செய்யப்படுகிறது அப்படின்றத இப்போ நம்ம விரிவாக்கமாக பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, இந்த பதிவு பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கோம். அது சரிவர திருப்தியாக இல்லாத காரணம் அது வந்து நிறையா நம்ம சேனல் நண்பர்கள் கேட்டுக்கினாங்க, இன்னும் ஒரு பதிவு போடுங்க அப்படின்ட்டு. அந்த காரணத்தினாலும் இந்த பதிவை டூவாக நாங்கள் வந்து பார்ட் டூவாக இந்த பதிவை வெளியிடுகிறோம். சரி, ஓகே. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இப்போ வாங்க, இந்த லேகியத்துக்கு எத்தனை பொருள், எந்தெந்த பொருள் தேவைப்படுது அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பொருள் வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து மூலிகைகள், எதுவுமே வந்து கடையில் தயார் பண்ண பொருள் அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் இருபத்தஞ்சி பொருள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மூலிகைகள். இதில் ரெண்டு பொருள் மட்டும் பஷ்ப முறை, அதாவது பஷ்பம்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளி பஷ்பம், தங்க பஷ்பம், அந்த மாதிரி. அது ஆர்டருக்கு ஏற்ப நாங்கள் செய்து கொடுக்குறோம். அதை நான் என்னென்ன விரிவாக்கமாக நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு பொருளும் இதுக்கு உண்டான தன்மையும் இப்போ நம்ம பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா அத்திப்பழம், அத்திப்பழத்துலேருந்து எடுக்கப்பட்ட விதைகள் தான் இது. இது காட்டு அத்தி கிடையாது, கடையில் கிடைக்கிற அத்தி கிடையாது. நம்ம மரத்துலேருந்து எடுத்து அதை பழத்தை எடுத்து உலர்த்தி அதிலேருந்து சேகரித்து வச்சுருக்கோம். இது ஆண்மைக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது நீங்கள் த சாதாரணமாக பழத்தை ரெண்டு பழம் இரவுல நேரங்களில் எடுத்துக்கலாம், ரொம்ப ஆண்மைக்கு சிறந்த மருந்து. இது பார்த்திங்கன்னா முள்ளங்கி விதை. இந்த விதைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நம நமப்பு தன்மை கொண்டது. சாதாரணமாக முள்ளங்கி சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரியும், இது ஒரு நம நமன்னு பிடுங்குற தன்மை. இது என்னென்னு கேட்டிங்கன்னா ரத்தத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்திகளை உண்டு பண்ணும், ரத்தத்தில் உள்ள தேவையற்ற கெட்ட ரத்தங்களை வெளியேற்றும், நோய் ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யும். அடுத்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணும். அந்த திறன் இந்த முள்ளங்கி விதைக்கு உண்டு. இது பார்த்திங்கன்னா வெங்காய விதை. இதுக்கும் அதே நம்ம நமப்பு தன்மை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக முள்ளங்கி நீங்கள் பச்சையாக சாப்பிட்ருக்கும்போது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை முள்ளங்கி பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த நம்ம நமப்பு. அதே தான் வெங்காயத்துலேயும். அது நீங்கள் சாப்பிடாத பொருள் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரத்தத்தில் உள்ள கெட்ட அழுக்குகளை வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி இதுலேயும் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு.
அடுத்து இப்போ இது நீங்கள் பார்க்குறது தாமரை விதை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டான அந்த விதைக்கு ஒரு பவர் உண்டு. இது ஆண்மைக்கு அற்புதமான ஒரு மருந்து. இது தாமரை இலையிலேருந்து எடுக்கப்படுறது. இது நமக்கு ஸ்ட்ரைட்டாக கிடைக்கிறது கஷ்டம். இது உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான மருந்து ஆண்மைக்கு. இது பார்த்திங்கன்னா அரசன் விதை, அரச மரத்துடைய விதை இது. இதை வந்து ஏன் சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்களே கூட பார்த்துருக்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்கள லேடிஸுங்களை பார்த்தீங்கன்னா அரச மரத்தை சு சுற்றி வர சொல்லுவாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா அதோட காற்று ஆக்சிஜன் பட்டாலுமே அவங்களுக்கு குத குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட விதையில் கூட பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டைகளை உற்பத்தி செய்யக்கூடிய திறன் இந்த ஆலம் அரசன் விதைக்கு உண்டு. அதேமாதிரி இது பார்த்திங்கன்னா ஆலம் விதை. இந்த ஆலம் விதைக்கும் ரத்தத்தில் உள்ள சுத்தி ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்து அதில் உள்ள உயிரணுக்கள், அதாவது கரு ரத்தத்தில் உயிரணுக்கள், விந்து, கரு முட்டை, இதை எல்லாத்தையும் வந்து அதிகப்படுத்தக்கூடிய திறன் இந்த அரசன் விதைக்கும் இந்த ஆலம் விதைக்கும் உண்டு. இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஆண்மைக்கே ரொம்ப நல்லது. அதாவது வீரியத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் இந்த ஆலம் விதைக்கு உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாங்கள் பொடி பண்ணலை. இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக எடுக்கிறது நாங்கள். இது வந்து கட்டுக்கொடி தழை நீங்கள் பார்த்துட்ருக்குது. இந்த கட்டுக்கொடி தழையை வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக எடுத்து நிழலில் உலர்த்தி வச்சுருக்குறோம். இதை தனித்தனியாக நாங்கள் பொடி பண்ணுவோம். இது கடையிலெல்லாம் வாங்குறதில்ல. இந்த கட்டுக்கொடி தழையை பற்றி ஏற்கனவே நான் அந்த கட்டுக்கொடியை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன். நீங்கள் உள்ள சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க விந்துவை கட்டக்கூடிய தன்மை இந்த கட்டுக்கொடிக்கு உண்டு. விந்துவை அதிகப்படுத்த தன்மை இந்த கட்டுக்கொடிக்கு உண்டு. அதனால் இதை சேர்த்துருக்கோம். இதை பொடி பண்ணணும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா விராலி. இதுவும் இன்னும் பொடி பண்ணலை, நிழலில் உலர்த்தி வச்சுருக்கோம். இதெல்லாம் நாங்கள் பொடி பண்ணணும். இந்த விராலி இலையை ஏன் சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இதில் வஜ்ரத்தேகம் அப்படின்னு சொல்லி இதுவும் ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன் விராலியை பற்றி. அது உள்ளே போய் நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த விராலின்னா வஜ்ர தேகத்தை உருவாக்கக்கூடிய விராலி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆண்மைக்கு ஃபஸ்ட்டு நம்ம உடம்பு ஒழுங்காக இருக்கணும் இல்லையா, அதுக்காக அந்த கட்டுக்கொடியை சேர்த்து விராலி இலையை சேர்த்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது பொடி பண்ணியாச்சு ஆல்ரெடி. ஓர் இதழ் தாமரை பொடி. இதை எடுத்து நாங்கள் உலர்த்தி அதே மாதிரி உலர்த்தி பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அது ரெண்டும் தனித்தனியாக பொடி பண்ணிப்போம். பண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். அது ஓர் இதழ் தாமரை. இது வந்து பார்த்திங்கன்னா மதன காமப்பூ அப்படின்னு சொல்லக்கூடியது, அதோட பொடி இது. இந்த மதன காம பூவை பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது பேர்லேயே மதனம் இருக்கிறதுனால காமமும் இருக்கிறதுனால மதன காமப்பூ, மதனமான ஒரு காமத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் அதுக்கு உண்டு. இது உங்களுக்கு வந்து முருங்கை பிசின். இதை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. முருங்கை மரத்தில் காயப்படுத்திட்டு வந்து அதில் எடுக்கிறது தான் அந்த பிசின். இது வந்து விந்துவை கட்டக்கூடிய தன்மை இந்த முருங்கை பிசினுக்கு உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா காம உணர்வை தூண்டக்கூடிய திறன் முருங்கை மரத்தில் உள்ள அனைத்து பொருளுக்கும் உண்டு. முருங்கைப்பூ, முருங்கைக்காய், முருங்கை விதை, அதெல்லாம் நாங்கள் முருங்கை விதையும் சேர்த்துருக்கோம். அடுத்தது பார்ப்பீங்க. இது பார்த்திங்கன்னா பாதாம் பிசின்.
இது வந்து பார்த்திங்கன்னா விந்துவில் விந்துவை கட்டக்கூடிய திறன் இதுவும் உண்டு. இது விந்து பையை உறுதி செய்யக்கூடிய திறன் இந்த பாதாம் பிசினுக்கு உண்டு. விந்துவை அதிக சேகரிக்கும் தன்மை இந்த பாதாம் பிசினுக்கு உண்டு. அதனால இந்த பாதாம் பிசினை இதையும் நாங்கள் சேர்த்துருக்கோம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா நிலப்பண்ணை கிழங்கு. இந்த நிலப்பண்ணை கிழங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மைக்கு ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு மருந்து. இதெல்லாம் இல்லாமல் ஆண்மைக்கு மருந்தே தயாரிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். இதில் பல பொருட்கள் இருக்குது. அதில் அதெல்லாம் இல்லாமல் ஆண்மைக்கு மருந்தே தயாரிக்க முடியாது. அதனால் அந்த நிலப்பண்ணை கிழங்கை நாங்கள் சேர்த்துருக்கோம். அடுத்தது முன்னாடி நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து முருங்கை விதை. இது உங்களுக்கு இதை பற்றி சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு நிறையவே தெரியும். அதாவது ஒரு காம உணர்வை தூண்டக்கூடியது. ஃபஸ்ட்டு ஆண்மை குறைவு வருதுன்னாலுமே அது அவனுக்கு அந்த உணர்வே இல்லாமல் போயிடும். அதனால தான் அந்த குறை ஏற்படும். ஒரே நோய் கிடையாது, அது பல நரம்புகளை பாதிக்கப்படும். அந்த ஆண்மை அந்த உணர்வை தூண்டக்கூடியது தான் அந்த முருங்கை விதை. இது பூனைக்காளி விதை. இதுவும் நான் சொன்ன மாதிரி ஆண்மைக்கு இதெல்லாம் இந்த பொருட்கள்லாம் இல்லாமல் மருந்தே தயாரிக்க முடியாது. இந்த பூனைக்காளி விதை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அனைத்து நரம்புகளை பலப்படுத்தி நரம்புகள்லேருந்து வெள்ளை அணுக்களை பிரித்து எடுக்கிற திறன் அந்த பூனைக்காளிக்கு வந்து உண்டு. இது பார்த்திங்கன்னா ஜாதிக்காய். இது சாதாரணமாகவே நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் கூட பயன்படுத்துவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்தா உடம்பை வந்து குளிர்ச்சி அடைய செய்து விந்துவை பலப்படுத்தும் தன்மை இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா கோரைக்கிழங்கு. இது பார்த்திங்கன்னா நிலங்களில் கோரைப்புல் இப்போ நீட் நீட்டாக புல் இருக்கும், மாடுகளுக்கு ஆடுகளுக்கு இதை போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த கோரைப்புல்லு கீழே இருக்கிற ஒரிஜினல் கோரைக்கிழங்கு தான் இந்த கோரைக்கிழங்கு. இது உங்களுக்கு நீங்கள் நேரடியாக நிலத்துல கிடச்சின்னா கூட பிடுங்கி எடுத்துக்கலாம், சுத்தப்படுத்தி நிழலில் உலர்த்தி காய வச்சு எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கடைகளில் கிடைக்கும் அந்த கோரைக்கிழங்கு. இது முற்றிலும் இதெல்லாம் ஆண்மைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. அடுத்து இது பார்த்திங்கன்னா பூமி சர்க்கரை கிழங்கு. இது உடம்புல வந்து அதாவது வெள்ளை அணுக்கள் வெள்ளை சத்துக்களை உருவாக்கக்கூடிய திறன் இந்த பூமி சர்க்கரை கிழங்குக்கு உண்டு. விந்துவை கட்டக்கூடிய திறனும் இந்த பூமி சர்க்கரை கிழங்குக்கு உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே விந்துக்கு வந்து அற்புதமான மருந்துகள். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அதிமதுரம். இது என்னென்னு பார்த்திங்கன்னா சாதாரணமாக மூலிகை மருந்துக்கு நிறைய பொருளுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. அதிமதுரம் உடம்புல உள்ள உள் உறுப்புகளை அனைத்தையும் பலப்படுத்தும், நரம்புகளை பலப்படுத்தும், ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்து எலும்புகளை பலப்படுத்தும் திறன் இந்த அதிமதுரத்துக்கு நிறையவே உண்டு. உள் உறுப்புகள் எலும்பு தேய்மானம் பல நோய்களுக்கு இந்த அதிமதுரம் பயன்படுதா இருக்குது. ரெண்டாவது ஆண்மைக்கும் இது உகந்த ஒரு மருந்தாக இது பயன்படுது.
அடுத்து நீங்கள் பார்க்குறது அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்மைக்கு அற்புதமான மருந்து. அஸ்வம் என்றால் குதிரை, காந்தம் என்றால் வேகம். அஸ்வகாந்தம் அப்படின்னா குதிரை வேகம் என்று அர்த்தம். அடுத்து இன்னொரு பேர் இருக்குது இதுக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அமுக்குரா கிழங்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அமுக்குரா அப்படின்றது இதுதான். அமுக்குரா கிழங்குன்றது இதுதான். அஸ்வகந்தா தான் இந்த அமுக்குரா கிழங்கு. இது இல்லாமல் மருந்தே தயாரிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்மைக்கு ஆண்மைக்கு ஒரு அற்புதமான மருந்து அது. இது பார்த்திங்கன்னா நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லி முள்ளி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து நெல்லிக்காயிலேருந்து எடுக்கிற வத்தல் தான் அந்த நெல்லி முள்ளி. இதுவும் ஆண்மைக்கு அற்புதமான மருந்து. சாதாரணமாக இதை எடுக்கலாம். அனைத்து விதமான சத்துக்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு திறன் வந்து இந்த நெல்லிக்காய்க்கு உண்டு. அதனால் இந்த நெல்லி முள்ளியை நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சாலா மிஸ்ரி. இது பார்த்திங்கன்னா நாட்டு இந்த மருந்துகள்லேயே ஆண்மைக்கு மருந்துகள்லேயே பார்த்திங்கன்னா இது விலை உயர்ந்த பொருள் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக ஒரு பத்து கிராமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆயிரம் ரூபா கிட்ட வந்துடும். அந்த அளவுக்கு இது மருந்து. ஒரு அரை கிலோ வாங்கினாலுமே இது நிறைய நிறையா விலை அதிகப்படியான ஒரு பொருள் இது. இந்த சாலா மிஸ்ரி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அற்புதமான உடம்புக்கு வந்து ஒவ்வொரு பார்ட்டையும் ச ப்ராப்ளத்தையும் சரி செய்யக்கூடிய திறன் இந்த சாலா மிஸ்ரிக்கு உண்டு. அதுக்கடுத்தது ஆண்மைக்கு அற்புதமான மருந்து. இது ஆடு தீண்டாப்பாலை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஏன் இந்த ஆடு தீண்டாப்பாலைன்னா, ஆடு உண்மையிலே ஆடு மாடுகள் இதை சாப்பிடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கசப்புத்தன்மை கொண்டது. இதை வந்து ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணும் திறன் இந்த ஆடு தீண்டாப்பாலைக்கு உண்டு. இதை வந்து நம்ம இதில் சேர்க்கறதுனால சுகர் பேஷண்ட்டு கூட நம்ம லேகியத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். அவங்களுக்கு சுகர் கட்டுக்குள் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த மிளகுலே விலை உயர்ந்த மிளகு மிளகு வால் மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வால் மிளகு நாங்கள் சேர்த்துருக்கோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் கொஞ்சம் காரத்தன்மை அதில் வந்து கூட்டுறதுக்காக அந்த வால் மிளகு அதில் நாங்கள் வந்து சேர்த்துருக்கோம். இனிப்புத்தன்மையை குறைக்கக்கூடியதுக்காக இந்த இது தயாரிக்கிறதே நாட்டு சர்க்கரையும் பனை வெல்லத்துலேயும் தயாரிக்கிறதுனால அந்த இனிப்புத்தன்மையை நாங்கள் வந்து கட்டுக்குள் வைக்கிறதுனால அதை கொஞ்சம் சே அதில் சேர்த்துருக்குது. இது அடுத்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பாக்கு. இது ஒரு துவர்ப்புத்தன்மை, இது உங்களுக்கே தெரியும். இந்த துவர்ப்புத்தன்மை பார்த்திங்கன்னா உடம்புல வந்து அதாவது எப்படின்னா உடல் உறவு கொள்ளும்போது வந்து விந்துவை சீக்கிரம் வெளிவிடாமல் கட்டும் தன்மை அந்த கொட்டைப்பாக்குக்கெல்லாம் உண்டு. அதுக்கடுத்து இப்போ நம்ம பாருங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா லாஸ்ட்டில் ரெண்டு, அதான் முக்கியமான பொருள் அப்படின்றது இதுதான். இது வந்து அதாவது வந்து சிலாசத்து பஷ்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் ஒரு பஷ்ப முறை. இதெல்லாம் மனிதனுக்கு வந்து அற்புதமான ஒரு மருந்து. இதெல்லாம் கொஞ்சம் அளவோடு தான் இதெல்லாம் வந்து சேர்த்து பயன்படுத்தணும். நீங்களாக வந்து இதை பயன்படுத்த முடியாது. இந்த சிலாசத்து பஷ்பம். இது பார்த்திங்கன்னா வெள்ளி பஷ்பம் அப்படின்னு சொல்கிறது. இதை மட்டும் இந்த வெள்ளி பஷ்பம் இது ரெண்டுத்துமே நாங்கள் காமனாகவே இதில் வந்து லேகியத்தில் ஆட் பண்ணுவோம். இது உங்களுக்கு ரொம்ப தேவைக்கேற்ப இது ரொம்ப வேணும், அடுத்தது வெள்ளி பஷ்பம் வேணும் அப்படின்னா தங்க புஷ்பமும் வேணும்னாலும் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அதுக்கு தக்கவாறு நாங்கள் ரெடி பண்ணி தரோம்.
கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த வித சந்தேகங்களாக இருந்தாலும் இல்லை இப்போ லேகியம் தேவை அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். சரி, ஓகே. இப்போது இந்த பொருள் தாங்க இருபத்தி ஏழு பொருட்களை கொண்டு ரொம்ப அற்புதமாக தயாரிக்கக்கூடிய லேகியம் தான் இந்த தாதுபுஷ்டி லேகியம். இதுக்கு அடுத்து இது இன்னும் ஒன்று இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை மிஷினில் கொடுத்து அப்படியே அரைச்சிட்றது இல்லை. இதை வந்து நாங்கள் கையால் இடித்து தான் ரெடி பண்ணுறோம். அதுவும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு முறைப்படி எப்படி எப்படி இடிக்கணும், எதை வந்து மிக்சியில் அரைக்கணும், எதை அரைக்கவே கூடாது அப்படின்னு கணக்கு இருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உரலில் கொடுத்து தான் இடித்து நாங்கள் வந்து இந்த லேகியத்தை ரெடி பண்ணுறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மிஷினில் அரைக்கும் போது அதோட சூடு பட்டு அதோட ஹீட் ஆகி அந்த மருந்தோட வீரியங்கள் குறைஞ்சிரும். அதனால் இதை உரலில் கொடுத்து நாங்கள் ஒவ்வொரு பொருளாக இடிக்கிறது, ரெண்டு மூணு பொருளாக இடிக்கிறது, இது மாற்றி மாற்றி எப்படி செய்யணுன்றது ஒரு முறையோடு இதை நாங்கள் பயன்படுத்துவோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ இந்த பொடி தழையெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டுக்கொடியெல்லாம் நிழலில் உலர்த்தி வச்சுருந்தோம், கட்டுக்கொடி விராலிலாம். அதை வந்து மிக்சியில் தனித்தனியாக அரைச்சிப்போம். அதுக்கடுத்து ஓரிரு தாமரையும் மதனக்காம பூவும் நீங்கள் வந்து பொடியாக பார்த்தீங்க இல்லையா, அதுவும் நாங்கள் மிக்சியில் அரைச்சி ஆல்ரெடி வச்சுருந்தது தான். அது வந்து மிக்சியில் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது இந்த உரலில் பொருட்களோடையோ தனியாக போட்டு இடிக்கும்போது முழுமையாக மையாது, துகள் துகள் துகளாக இருக்கும்போது அது நான் அதனுடைய முழு சத்துக்கள் நம்ம உடம்புக்கு போய் சேர்றதில்ல. அதனால அதை மட்டும் தனியாக இடிச்சிப்போம். அதே மாதிரி மையாத பொருள், பூமி சக்கரை கிழங்கு, இந்த மாதிரி பொருளை மிஷினில் கொடுத்து தனியாக அரைச்சிப்போம். மற்றபடி இந்த அஸ்வகந்தாலாம் பார்த்திங்கன்னா இது தனித்தனியாக தனித்தனியாக இதில் போட்டு உரலில் இடித்து தான் நாங்கள் தயார் செய்கிறோம். இப்போ பாருங்கள், இது பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு மூணு பொருள் மையிற பொருளை நாங்கள் இடிச்சிப்போம். இந்த மாதிரி இடித்து ரெடி பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் காஸ்ட்டாகவும் வரும். அங்கே பாருங்கள், அதிமதுரம்லாம் அந்த மாதிரி மையில் இருந்தாலும் அவங்க மிஷினில் கொடுத்தா கூட அவங்களும் அரைக்க மாட்டாங்க. இதை இடித்து பாதியாக இடித்து தான் அதையும் கொஞ்சம் அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு சில பொருளை மட்டும்தான் மிஷினில் கொடுப்போம். இது நீங்களே பார்க்கலாம். இந்த பூமி சக்கரை கிழங்குலாம் சுத்தமாக மையாது. அதனால் அது ரெண்டு மட்டும் மிஷினில் கொடுப்போம். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கையால் ஒன்று அப்படியே இடிக்கிறது தான். நாங்கள் இந்த உரலில் வச்சு இடித்து தான் இதை பொடி பண்ணுவோம். இது கண்டிப்பாக மிஷினில் கொடுக்கக்கூடாது. இதோட வீரியமே வந்து சுத்தமாக குறைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி எந்தெந்த பொருளை எப்படி பொடி செய்யணுன்றதை தனித்தனியாக பொடி செய்யணும். அது மாதிரி பொடி செய்து அதை சேர்த்துக்கணும். இன்னும் சில பொருளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது இந்த பொருளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடித்து, அதாவது அசுவகந்தா இடித்து அதை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், பால் விட்டு அவிக்கணும். இட்லி மாதிரியே கீழே இட்லிக்கு இட்லி குண்டான் வச்சு அதில் வந்து கீழே பால் விட்டு அதுக்கு மேலே அந்த பொடியை தூவி அந்த பால் ஆவியில் இந்த இதை புட்டு மாதிரி புட்டு அவிக்கிற மாதிரி அவிக்கணும். அது மாதிரி செய்யும்போது தான் இதுக்கு முழு வீரியம் கிடைக்கும். அப்படியே இதை உட்கொள்கிறத விட அந்த மாதிரி அவிச்சு அதை நாங்கள் வந்து பொருளில் சேர்க்கும்போது தான் முழு வீரியம் கிடைக்கும். அதை அப்படியே சூரணமாக கூட செய்து அதை பயன்படுத்தலாம், எந்தவித தவறும் இல்லை.
இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து இந்த முறைப்படி சேர்த்து அரைச்சி தான் அந்த லேகியத்து இந்த பவுட்ரு எல்லாம் ஒன்று கலந்து எதை எதை எந்த அளவுக்கு கலக்கணும்னு கலந்து இப்போ ரெடி பண்ணி நம்ம தயார் நிலையில் வைத்திருக்கோம் வச்சிட்ருக்கோம். இதுக்கடுத்து இந்த லேகியத்துக்கு நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டு சர்க்கரையை இந்த மாதிரி வந்து தண்ணியில் கரைச்சிக்கணும். நல்லா பார்த்துங்க. நான் கொஞ்சமாக வந்து பணம் ப பனை வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து உடம்புக்கு நல்லது தான், ஒன்றும் தவறு இல்லை. இருந்தாலும் அது வந்து என்ன ஆகும்னா சமயத்தில் கெடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் அதை கம்மியாகவும் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாகவும் கலந்துக்கலாம். கலந்து இந்த மாதிரி ஒரு போதுமான அளவுக்கு தண்ணி நிறத்தில் பாவு மாதிரி அதை வந்து நம்ம கலந்து வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வாணல் வச்சுருக்கு, இதை பார்த்துக்கோங்க. இந்த வெல்லத்துலலாம் பார்த்திங்கன்னா சமயத்தில் வந்து இந்த துகள் துகளாக மண் இருக்கும். அதனால் இதை வந்து கரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். அப்போ தான் அது வந்து நம்ம சுத்தமாக அது கிடைக்கும். சரி, ஓகே. இப்போ இந்த வாணலில் அந்த பாவை விட்டுருக்கோம் இல்லையா, இது வந்து இப்போ இது பவுட்ரு ஆட் பண்ணுற டைமிங்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு டெஸ்ட் நடக்கும். இதை கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஹீட்டான உடனே இதில் ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு அதில் இந்த ஒரு சொட்டு விட்டு பார்த்திங்கன்னா அது பிரியாமல் நிற்கிற டைம் தான் நம்ம பவுட்ரு ஆட் பண்ணணும். இப்போ அது நடக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. இந்த அதை அப்படியே பார்த்துட்டே இருங்க. நம்ம இதோட சிறப்பு அம்சங்களை பற்றி இப்போ கொஞ்சம் நம்ம விரிவாக்கமாக இதோட மருத்துவத்தை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இன்றைக்கி ஏன் இந்த லேகியெல்லாம் இவ்வளோ அற்புதமாக நம்ம வந்து ரெடி பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட ஆண்மை குறைவையும் அனைத்து டாக்டர்களாலும் இந்த ஆங்கில மருத்துவமே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறவரை கூட இதில் நம்ம வந்து சரி பண்ணலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த விந்து முந்துதல் பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது. இது வந்து விந்து முந்துதல்ன்றது ஒரு சாதாரண பிரச்சனை தான். இதை வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதுவே ஆண்மை குறைவாக கூட நினச்சிக்கிட்டு நிறைய பேர் மன விரக்தியிலையும் மன அழுத்தத்துலேயும் ஆட்கொண்டு இதை யார்கிட்ட சொல்கிறது, எப்படி இதை தீர்த்துக்கிறதுன்னு தெரியாமல் நிறையா இங்கிலீஷ் மெடிசனை எடுத்து மெடிக்கலில் இவளுங்க இவங்களாவே கேட்டு உட்கொண்டு அது வந்து இன்னும் பக்க விளைவுகளை ஏற்படுத்திக்கிறாங்க நிறைய பேர். அப்படிலாம் இல்லாமல் இதை பாருங்கள், அந்த டேஸ்ட் நடக்குது பாருங்கள். இந்த மாதிரி போகக்கூடாது, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகணும். அதுக்கு பிறகு நம்ம பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி வந்து நிறைய பேர் உடம்பை கெடுத்துக்கிறாங்க. இதுக்கு இன்னும் நிறைய இளைஞர்கள் பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவே வந்ததே தெரியாமல், அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தவறான பழக்க வழக்கங்களில், தவறான பழக்க வழக்கங்கள்னால் மது, பீடி, சிகரெட், ஆன்ஸு, புகையிலை இந்த மாதிரி சம்மந்தத்துலேயும் ஆண்மை இழக்கிறது உண்டு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா சுய இன்பம் அப்படின்னு சொல்லுவ சொல்கிற பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு அதில் ஆண்மை இழந்தவர்களும் இருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய பேர் வந்து எப்படி எப்படி வெளிக்காட்டிக்கிறதுன்னு தெரியாமல் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் எந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தாலும் ஜீரோ பர்சன்டேஜில் இருந்தால் கூட இந்த லேகியம் அற்புதமாக குணப்படுத்திடும். என்ன மாதங்கள் தான், ஒரு மாதம் ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டியது வரும், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோ சிறப்பாக இந்த லேகியம் இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி இவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறேன்னா, இதை எங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து இதை வந்து எவ்வளோ நம்ம உயர்நிலையை அடைஞ்சிருக்கணும் எங்ககிட்ட கேட்க தேவையில்ல. நீங்கள் வந்து முத முதல்ல போயிட்டு ஒரு டெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு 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 மனிதர் தகப்பனாக முடியாத ஒரு நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். அவர் முதல் டெஸ்ட்டு வந்து அந்த உயிரணுக்கள் விந்துவோட கவுண்டிங் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. உயிரணுக்கள் டெஸ்ட்டு எத்தனை கவுண்டிங் இருக்குன்ட்டு. அது சராசரி பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு எழுபது மில்லியன் இருக்கணும் உயிரணுக்கள் விந்துவில். அது எவ்வளோ குறைவாக இருக்குதோ பரவாயில்ல, அது எவ்வளோ இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு கவுண்டிங் எடுத்துங்க. அந்த டெஸ்ட்டு ஒன்று எடுத்து லேபில் போய்ட்டு நீங்களாகவே எடுத்துங்க. அதுக்கு பிறகு இதை இதை சாப்பிட்டுட்டு வாங்க, இந்த லேகியத்தை சாப்பிட்டுட்டு வாங்க. பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு ஒரு டைமோ மாதத்துக்கு ஒரு டைமோ நீங்கள் போய் டெஸ்ட் எடுங்க. அந்த கவுண்டிங் உயர்றது உங்களுக்கே தெரியும். அது வந்து ஒரு எழுபது மில்லியனை போய் தொடும்போது நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் வந்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தகப்பனாகிற சக்தியும் அந்த பலமும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இதுதான் இந்த லேகியத்தோட தன்மை. இது எங்ககிட்ட வந்து நீங்கள் கேட்டு தான் இது நம்ம சாப்பிட்டோமே என்ன நடக்குது நடக்கலைன்னுலாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல. இந்த கவுண்டிங் உயர்றது நீங்களே வந்து கண்கூட அதை டெஸ்ட் மூலிமா தெரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, சார் வந்து எனக்கு இன்னும் ஒரு மாதம் கொடுங்க சார், இந்த நான் அதை சாப்பிட்டேன்னா கிட்டத்தில் வந்துட்டேன், இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்ணும் சார், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நோய்க்கு ஏற்ற மாதிரி கூட அது கூட பொடி சிலதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம். ஒரு முக்கியமான குறைபாடு இருக்குதுன்போது அது கூட ஒரு பொடி ஒரு மாத்திரை சேர்த்து தான் கொடுப்போம். கண்டிப்பாக எந்த நிலையில் இருந்தாலும் ஜீரோ பெர்சன்டேஜில் இருந்தாலும் இந்த மருந்தில் அவங்க பூரண குணமடைகிறது உறுதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த விந்து முந்துதல் பிரச்சனை, அது பார்த்திங்கன்னா சாதாரணமாக எந்த பழக்கமும் இல்லையே எனக்கு, நான் குடும்பஸ்தனாக இருக்கிறேன், ஆனால் எங்கள் மனைவி வந்து கடைசியில் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் எனக்கு இது இல்லை, ஒரு கரெக்டான ஒரு இது இல்லை, அதாவது மனைவி மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு சொல்கிற சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அது சாப்பாடு முறை சரியில்லாமல் இருக்கும், அவ்வளோதான். அது பெரிய நோயாக நினச்சிக்கிட்டு அவங்க மன அழுத்தத்தில் உள்ளாகி அவங்க வந்து விரக்தியில் தள்ளப்பட்டுருவாங்க. பொதுவாக இந்த மன அழுத்தமே வந்து ஆண்மை குறைய வந்து வர வைக்கும். இது நிறையா மருத்துவ குறிப்புகளை நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மன அழுத்தம் இருக்கக்கூடாது, அது வேறு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது ஏன் ஏற்படுதுன்னு பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் லேத்தில் வேலை செய்கிறவங்க, ஒர்க் ஷாப்பில் வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறவங்க, பட்டறையில் வேலை செய்கிறவங்க, பரோட்டா மாஸ்டராக வந்து ஹோட்டலில் கல்லில் அடுப்பு கல்லில் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறவங்க, பன்னெண்டு மணி நேரம் நிற்கிறவங்க, டிரைவரு ரெஸ்ட் எடுக்காமல் ஓட்டுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களாம் அந்த ஹீட்டுனால் உடம்பு ஹீட்டு உண்டாகி அது மூலிமா வந்து ஆண்மையை வந்து இழக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இப்போ அப்படிப்பட்டவங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த லேகியெல்லாம் அற்புதமாக குணமாயிடும். அதான் சொல்கிறேனே, ஒரு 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 அப்பாவாக்குற தகுதி இந்த இந்த லேகியத்துக்கு இருக்குன்னும் போது சாதாரண இந்த விந்து முதல் பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அதான் விந்து நீர்த்து போயிருக்கும், பல ப்ராப்ளம் இருக்கும். அது சாதாரணமாக அந்த இந்த லேகியத்தை நீங்கள் எடுக்கும்போது முற்றிலும் குணமாகி உங்களுக்கு தேவையான அனைத்து வித உடல் பலனையும் பெறுவீர்கள். அது இந்த லேகியத்தில் உண்டு.
எப்படி அவ்வளோ உறுதியாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க கே கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பொருளையும் இதில் எப்படி சேர்க்கணும், எந்த அளவுக்கு சேர்க்கணும், எதை எப்படி வந்து இப்போ அரைக்கணும், எதை எப்படி வந்து அளவோட ப ஆட் பண்ணணும், ஒவ்வொரு பொருளையும் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, அது எரிக்கிற விறகு பார்த்திங்கன்னா ஒரே மரத்திலான விறகுல தான் எரித்து அதை செய்வோம். அதை வந்து பல மரத்தில் பொதுவாக எந்த மருந்து இந்த மாதிரி மருந்துகள் செய்யும்போது ஒரே மரத்தில் ஆன விறகுல எரித்து நம்ம அதை செய்யும்போது கேஸிலலாம் வைக்கக்கூடாது, அடுப்பில் தான் செய்யணும். அதுவும் ஒரே மரத்தில் ஆன விறகுல செஞ்சோம்னா அதோடய வீரியம் முழுக்க குறையிறதுக்கு சான்ஸே கிடையாது எந்த விதத்துலேயும். இதெல்லாம் வந்து நீங்கள் கேஸில் வச்சு செஞ்சீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் மைனஸ் ஆகும். மிஷினில் கொடுத்து அந்த பவுட்ரு அரைக்கும் போது அதில் மைனஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த வித மைனஸும் அந்த மருந்துகளோட வீரியம் அப்படியே அதில் இருக்கும். எந்த விதத்துலேயும் ஒவ்வொரு மூலிகையும் அந்தந்த வீரியத்தை குறையாது, குறைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா இதில் ரெண்டாவது இன்னும் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மூலிகையும் ஆண்மை குறைவுக்கு அவ்வளோ அற்புதமான மருந்துகள். சும்மா ஒரு நாலு பொருளை எடுத்து அது எது எது கூட சேர்க்கணுன்னு தான் கணக்கு. அது நாலு பொருளை எடுத்து சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாலுமே பெரிய ஆண்மை பலத்தை அடையலாம். அப்படி இருக்கும்போது இருபத்தி ஏழு பொருளை நாங்கள் வந்து இதில் ஆட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஒவ்வொன்றும் மெயினான பொருள். இந்த துணை மருந்து அப்படின்றதுக்கு வேலையே கிடையாது, மெயினான பொருள் தான் ஒவ்வொரு பொருளும். அப்படி சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இது வந்து முழுக்க முழுக்க ஆண்மை குறைவை விரட்டி அடிக்கக்கூடிய திறன் இந்த லேகியத்துக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்து இதில் என்ன ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது அனைவரும் உட்கொள்ளலாம். அதாவது வந்து குழந்தைகள் முதல், குழந்தைகள்னால் ஒரு பத்து வயசுக்கு மேலே, ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு வயசுக்கு மேலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அறுபது எழுபது எண்பது வயசு கூட சாப்பிட்லாம். இது ஆண்மைக்கு விட மற்றும் அதான் அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உள்ளுறுப்புகள் அனைத்தையும் சீர்திருத்தம் செய்து அதில் ஒவ்வொரு உள்ளுறுப்புலையும் உள்ள ப்ராப்ளத்தை சரி செய்யக்கூடிய திறன் இந்த லேகியத்துக்கு உண்டு. அது மாதிரி தான் பொருள்களை வந்து ஒவ்வொன்றும் சேர்த்துருக்கோம். அடுத்து சுகர் பேஷண்ட் கூட இதை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆடு திண்டா பாலை சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி வந்து காரத்தன்மை, நமநமப்பு தன்மை உள்ள பொருட்களை, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை விரட்டி அதாவது உண்டு பண்ணுற பொருட்களை சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து தாராளமாக அவங்க சுகர் பேஷண்ட்டும் இதை எடுத்துக்கலாம். எந்த விதத்துலேயும் சுகர் கட்டு கட்டுக்குள் வருமே தவிர இன்க்ரீஸ் ஆகாது. இதுக்கு அடுத்து அதான் அது எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் வந்து அறுபது வயசுக்கு மே ஐம்பது வயசை தாண்டின உடனே நமக்கு தான் வயசாகிடுச்சு, இதுக்கு மேலே எந்த டாக்டர்கிட்ட போனாலும் நம்மள ஒரு மாதிரியாக பேசுவாங்களே, என்னத்த இதுக்கு மேலே போய் மருந்து எடுக்கிறதுன்னு நினச்சி ரொம்ப சோர்ந்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லை. சாதாரணமாக அந்த லேகியத்தை எடுத்து நீங்கள் வீட்டில் வந்து உட்கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இழந்த பலத்தை எல்லாத்தையும் திரும்ப சாதாரணமாக பெறலாம். சரி, ஓகே. இப்போது நீங்கள் அந்த பார்த்துட்ருக்க லேகியம் இப்போ அடுப்புலேருந்து இறக்கி இறக்கி இறக்குனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இறக்கி கீழே வச்சு லைட்டாக கிண்டி அதில் தேன் கலந்து என்னென்ன கலக்கணுமோ கலந்து ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து அதில் நிறையா கலந்ததெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல, ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காமிக்க முடியாது. இல்லை நாங்கள் எடிட் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். சரி, ஓகே. நீங்கள் இது வரைக்கும் பார்த்த லேகியம் தயாராகிடுச்சு.
உங்களுக்கு தேவைனாலும் எந்த வித சந்தேகமாக இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நன்றி.